ஏ hi hello friends, welcome back to Ilakkiya's views. நம்ம இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் கொஞ்சம், தக்காளி, பூண்டு, தேங்காய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க. கத்திரிக்காய் வந்துட்டு கொத்து கொத்தாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கொத்து கொத்தாக நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை இதில் சேர்த்துட்டு அந்த கலர் மாறுற வரைக்கும் நல்லா வந்துட்டு எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்துட்டு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் நம்ம நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயம் பாதி இதில் சேர்த்துட்டு பூண்டையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம நறுக்கி வச்சுருந்த இஞ்சியும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி இதில் இருக்க சாரெலாம் இறங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம நறுக்கி வச்சுருந்த தேங்காவையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே ஆயிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் மிச்சத்துக்கு அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருந்த பூண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. வாங்க மசாலா எப்படி ஆட் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. வெறும் மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க.
கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கரண்டி அளவுக்கு தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மசாலா எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு வாட்டி நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கிண்ண அளவுக்கு புளி தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி விட்டதை வந்துட்டு இந்த கடாயில் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி இது எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு பேஸ்ட் ஃபார்முக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாங்க. கூட நம்ம தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம வந்து கொஞ்சமாக வந்துட்டு வெல்லம் வந்து ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு வச்சிருந்த கத்திரிக்காய் சேர்த்துட்டு இன்னும் நல்லா கொதிக்க விடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சிருந்த கொத்தமல்லியை மேலே தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.